ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் வச்சு மீனாவை பார்த்த முத்து அடுத்ததாக நடந்த பரபரப்பான சம்பவம் ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ Siragadikka Aasai பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் ஆரம்பித்த நாள்லேருந்தே டிஆர்பியில் டாப்பில் இருக்கிற ஒரு சீரியல். ஸோ அந்த வகையில் இந்த எபிசோடு கதையில் பார்த்தீங்கன்னா விஜயா நகை திருடன பிரச்சனையில் சிக்கிறாங்க. சிந்தாமணி பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பயங்கரமான ஒரு அசிங்கமும் நடந்துருது. அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்தவங்க அந்த நிகழ்ச்சியில் நடந்ததை தன்னுடைய குடும்பத்தினர்கிட்ட சொல்லி ரோகிணியை பயங்கரமாக போட்டு அடிக்கிறாங்க. ரோஹிணி நான் திருடலை அப்படிங்கிற மாதிரி எவ்வளவோ சொல்லவும் விஜயா எனக்கு ஒரு லட்சம் நீ கொடுத்தே ஆகணும், இதுதான் நான் உனக்கு கொடுக்குற ஃபைன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ அந்த வகையில் இன்னைக்கு ரோகிணி மேலே விஜயாவினுடைய ருத்ரதாண்டவத்தோட எபிசோட் முடிஞ்சுது. அண்ட் அடுத்த வாரத்துக்கான ப்ரோமோவில் வீட்டில் யாருக்கும் தெரியாமல் மீனா சீதாண்ட அருணுக்கு ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி வைக்கிறதுக்காக ட்ரை பண்ணுறாங்க. அப்போது எதிர்பாராத விதமாக முத்து பார்த்தீங்கன்னா அந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு வர மீனா பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. ஸோ இது ரிலேட்டடான ப்ரோமோ பார்த்தீங்கன்னா வெளியாகி இருக்குது. இதனால் இனி என்ன நடக்குமோ அடுத்த வாரம் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்களுமே பார்த்தீங்கன்னா பயங்கர எதிர்பார்ப்பில் இருக்கிறாங்க. ஸோ இந்த விஷயம் முத்துவுக்கு தெரிஞ்சிடுமா இல்லை மீனா பார்த்தீங்கன்னா இதை எதையோ சொல்லி சமாளிக்க போகிறாங்களா அப்படிங்கிறத நாமளுமே வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இனி இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.